சாய்பாபா பற்றியும் அவரின் மகிமைகளை பற்றியும் லீலைகளை பற்றியும் கோடிக்கணக்கான மக்கள் அறிந்திருப்பர். திரு ஹேமத் பந்த் அவர்கள் எழுதிய சச்சரித்திரத்தை படித்தவர்கள் அநேகம் பேர். ஆயினும் அதன் உண்மையான அர்த்தத்தையும் விளக்கங்களையும் அறிந்திருப்பவர் மிகச் சிலரே. பாபாவின் கட்டளைப்படி அவர் சொல்ல சொல்ல இந்த கட்டுரைக்கான விளக்கங்களை படிக்க துணிந்துள்ளேன். முழுமுதற் கடவுளான கணபதியை வணங்கி வேதநாயகியான சரஸ்வதியை தியானித்து ரிஷிகளையும் முன்னோர்களையும் என்னை பெற்ற பெற்றோர்களையும் வணங்கி சாய்பாபாவின் சரண கமலங்களை நினைந்து இந்நூலை படிக்க ஆரம்பித்துள்ளேன். பாபாவின் பக்த கோடிகளுக்கு அனுக்கிரகத்தையும் ஏனையோருக்கு அவர் மீது நம்பிக்கையும் பற்றையும் இந்நூல் வளர்த்துவிட வேண்டும் என்று பாபாவின் ஆசிகளை கோருகிறேன். இந்து தர்மத்தின்படியும் சாஸ்திரங்களின்படியும் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் பகவான் கிருஷ்ணன் அருளிய பகவத்கீதையும் வியாசர் அருளிய மகாபாரதத்தையும் வால்மீகி அருளிய ராமாயணத்தையும் பிதாமகர் பீஷ்மர் அருளிய விஷ்ணு சஹஸ்ரநாமத்தையும் வாழ்க்கையில் ஒரு முறையேனும் அவரவருக்கு ஏற்ற மாதிரி படித்து முடித்திருக்க வேண்டும் என்பது நியதி. வேதங்களையும் கரைத்து குடித்திருக்க வேண்டும். ஆனால் இவைகளை கடைபிடிக்கவோ எவற்றையோனும் ஒன்றையாவது படித்து முடித்திருக்கவோ நம்மில் பலருக்கு இயலாத செயல். நமது சத்குரு சாய்பாபாவின் கருணையினால் நமக்கு கிடைத்த சத்சரித்திரத்தின் மூலம் அனைத்தின் சாரத்தையும் நம்மால் பெற இயலும். சாயி சத்சரித்திரம் நமது சுவாசத்தில் கலந்து உயிருள் ஊடுருவி மனதிற்கு அமைதியை தரவல்லது. ஸ்ரீ சாயி சத்சரித்திரம் படிப்பதால் ஏற்படும் நன்மைகள் பல பல. அதில் மிகவும் முக்கியமானதும் அனைவரும் கடைபிடிக்க வேண்டியதுமான ஒன்று அன்புடைமை. இதை கருணைக்கடலான நமது சத்குருவின் சரித்திரம் தெளிவுபடுத்தும். நான் திருமதி அனந்தலட்சுமி தர்மராஜ் இரண்டாயிரம் ஆண்டில் திரு ஹேமத் பந்த் எழுதிய ஸ்ரீ சாயி சச்சரித்திரத்தை ஒரு முறை படித்தபோது மனது மிகவும் லேசாகி போனது. இரண்டாவது முறை படித்ததிலேயே ஒவ்வொரு வார்த்தைக்கு இடையிலும் ஒரு புது அர்த்தம் எனக்கு புலப்பட்டது. அதனால் அனைவருக்கும் தெரியப்படுத்த விரும்பினேன். ஆச்சரியத்துடன் ஸ்ரீ சாயியினுடைய படத்தை உற்று நோக்கினேன். ஸ்ரீ சாயி என்னை கனிவுடன் பார்த்தார். அவர் எதுவும் என்னிடம் பேசவில்லை. ஆனால் அவருடைய கை என்னை நோக்கி நேரிடையாக என்னை ஆசீர்வதித்தது. அந்த கண்கள் என்னை இந்த சிறு நூலை படிக்க பணித்தது. ஆயினும் இதை எங்கே யாரிடம் சொல்வேன், எனக்கு யாரையும் தெரியாதே என்று நினைத்த மாத்திரத்தில் எனக்கு சாயி அன்பர்களின் அறிமுகம் கிடைத்தது.
சில மாதங்களுக்குள்ளாகவே சர்வ வியாபியான சாயி என்னுள் வரத் துவங்கியதை நான் உணர்ந்தேன். ஹே சாயி, உன்னை சரணடையும் அனைவருக்கும் எந்தவித கவலைகளோ கஷ்டங்களோ நெருங்குவதில்லை. ஜெய் சாய்ராம். ஓம் சாயி, ஸ்ரீ சாய்.